திருமாவளவன் அவர்கள் தலைமையில் அவர்கள் வழிகாட்டுதலின்படி சில கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். அன்புக்குரிய தோழர்களே, தமிழ்நாடெங்கும் அனைத்து திருவிழா காலங்களிலும் தீபாவளி, தைப்பொங்கல் போன்ற காலங்களிலும் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கூட ஒரு சரியான முறையில் சமையல் பண்ணி சாப்பாடு போட முடியாமல் இந்த தூய்மை பணியாளர் எப்பொழுதும் ஓய்வில்லாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் அன்புக்குரிய தோழர்களே. ஆனால் சாதாரணமாக ஒரு லோடு மேனா வேலை பார்க்கும் ஒரு வழிப்பறி, அதுக்கு அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, வழிப்பறி லோடு மேன்பாங்க. அந்த வழிப்பறி லோடு மேன் என்ன சொல்றாருன்னா, அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கம் ஸ்டார் லாட்ஜ்ல இருந்து இங்க பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு லாரியை கொண்டு வந்து விடணும்னா அவனுக்கு ஐநூறு ரூபா தரணும். ஆனா அதே இது நம்ம தூய்மை பணியாளர்கள் வந்து இரண்டு தெருவை தூய்மை பண்ணிட்டு போயிட்டு அந்த ஒரு வீட்டுல ஒரு அஞ்சு ரூபா கேட்டோம்னா அவங்க பேசுற ஏளனம் ரொம்ப கேவலமா இருக்கும். ஆனா இதற்கெல்லாம் உரிமை கொடுப்பதற்காக இத்தனை பேர் ஒன்றிணைந்திருக்கிறது. அம்பேத்கர் போரிய போராடிய சட்டத்திற்கு ஒரு பெரிய வழி வைத்து கொடுத்தது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தோழர்களே, விருதுநகர் மாவட்டம் பாவாலி ஊராட்சியில தூய்மை பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தாச்சுன்னு ஒரு போலியா கையொப்பம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேருக்கு கணக்கை முடிச்சுட்டாங்க. நான் இது சம்பந்தமா எங்களுடைய தோழர் தமிழ் புலி தோழர் விடியல் வீரபெருமாள் அவர்களுடைய ஆலோசனைப்படி அவர்களெல்லாம் ஒன்றிணைச்சு இதே விருதுநகர் வீடியோ அலுவலகத்தில் போய் நாங்கள் முறையாக நாடணும். முறையாக நாடும் போது என்ன செய்யறாங்கன்னா, இவங்களுடைய கையொப்பத்தை இந்த நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்னா இவங்ககிட்ட பூரா அந்த கையை கட்டி அடிபணிஞ்சே பழகிட்டோம். அவங்க ஏன் கையெழுத்து கேட்குறாங்க நம்மகிட்ட? நம்ம தூய்மை பண்ணி தானே வேலை பார்க்குறோம். அவங்க ஏன் கையெழுத்து கேட்குறாங்க? நம்ம கேட்க கேட்கறதே கிடையாது. நம்ம கையெழுத்தை வந்து அவங்களே கிரியேட் பண்ணி போட்டு ரெண்டரை லட்சம் ரூபாயை கையாடல் பண்ணிட்டாங்க மொத்தம் ஆறு பேருக்கு. ஆனால் அந்த ஆறு பேருக்கும் அவங்க கையெழுத்து தானு வெரிஃபிகேஷன் பண்ணி அதே ரெண்டரை லட்சம் ரூபாய நல்லு மகாலிங்கம் அழகம்மா அவருடைய கணவர் இறந்தவங்களுக்கும் போன மாசம் பெற்று தந்தோம் தலைவரே தோழர்களே. அது எங்களுடைய இந்த பெருமை வந்து எங்களுடைய விடியல் வீரபெருமாள் தோழர்களுக்கு சாரும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் பேசும்போது அவங்களோட மாதிரி அவங்களுக்காக சில கருத்துக்களை கேட்டுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி தோழர்களே, தொடர்ந்து இதே மாதிரி ஒரு உங்களுடைய ஊராட்சி செயலாளர்கள்ட்ட வந்து நீங்க ச ஒரு சாதாரணமா வந்து நம்ம வாங்குற சம்பளம் பத்தாது, குறைஞ்சது அதிகபட்சம் இல்லைனாலும் இருபதாயிரம் சம்பளம் கொடுத்தா தான் வேலை பார்க்க முடியுங்க ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது அதை நினைச்சுக்கோங்க, இருபதாயிரம் சொல்லவும் எல்லாரும் எஸ்சி சர்டிஃபிகேட்டா கொண்டு வந்து அவன் போய் வேலைக்கு சேர்த்துருவான்.
இப்ப யாரும் போக மாட்டான், தூய்மை பணியாளர் வேலை தானேன்னு போக மாட்டான். ஆனா நமக்கு இருபத்தாயிரம் இருபத்தாயிரம் சம்பளம் சொல்றவன் இதே நேரத்தில் ஜாதி வெறி பிடிச்சி சேர்ல தான் நான் உட்காருவேன், கீழே உட்கார மாட்டேன் பிடிச்ச மானங்கட்ட நாயை சர்டிஃபிகேட்ல போட்டு எஸ்சின்னு போட்டுருவான். எஸ்சின்னு போட்டு அவன் தூய்மை பணியாளர் வேலைக்கு வர மாட்டான். அந்த தூய்மை பணியாளர் மேஸ்திரி மேஸ்திரி வேலைக்கு வந்துருவான். அந்த மேஸ்திரி வேலைக்கு வரும்போது அங்கே அவனுடைய அவன் ஆணவத்தை காட்டுவான். அவன் அந்த வீட்டுக்காரங்க பெரிய பெரிய ஆதிக்க சாதிக்கிட்ட தொடர்பு கொண்டுட்டு, ஏய் நீ அந்த தெருவில் போய் கூட்டு, ஏய் இந்த நீ தெருவில் போய் கூட்டு, இந்த திருவிழாவில் போய் மரணம் போ சுண்ணாம்படி அப்படிலாம் சொல்லுவான். அதனால இந்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் பார்க்கும்போது இப்படி ஒற்றுமையா வந்தது ரொம்ப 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 பெருமையா இருக்கு. எங்க எழுச்சி தமிழ் எங்க எலுமிச்ச எழுச்சி தமிழோட கனவு நினைவாகுங்கிறது நினைச்சுக்கிறேன். அதே மாதிரி இதே மாதிரி ஒற்றுமையா இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா இங்க இருக்க தோழர்கள் நம்புற போல கேளுங்க. யாருக்கும் எந்த காலத்துல அடிபணியாதீங்க. சட்டம் நமக்கு சாதகமா எல்லாமே இருக்கு, அதை கரெக்டா நம்ம பயன்படுத்தணும் தோழர்களே. அதனால நீங்க இதே மாதிரி ஒற்றுமையா இருந்து நீங்க கண்டிப்பான முறையில் செயல்படணும். கண்டிப்பான முறையில மாதம் இருபதனாயிரம் சம்பளம் வாங்குறதுக்கு முழுமையா இருந்து போராடி வெற்றி பெறணும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தது.